என்ன மக்களே, பேக் டு the pavilion மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்வதி கிட்ட தான் வந்திருக்காங்க. ஏன்னா கண்டென்ட் இல்லை, கண்டென்ட் என்ன தான் கொடுத்தாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகலை. சரி, அதனால பார்வதியை பிடிச்சி சுரண்ட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் வந்து பயங்கரமாக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நேற்றுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவ்யா ட்ரை பண்ணாங்க. இன்னைக்கு வந்து சுபிக்ஷாவும் விக்ரம் அவர்களும் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு சேரையை எடுத்து வந்து ஒளிச்சு வச்சிருக்காங்க. ஸோ இதனால பார்வதி அவர்கள் கதறி கதறி வந்து அழுதுட்டு இருந்தாங்க. அப்பயாவது அவங்களுடைய தவறுகளை வந்து உணர்வாங்க அப்படின்னு பார்த்தா அப்போ கூட தவறுகளை உணராம நம்ம வக்கரம் அவர்கள் வந்து வக்கர புத்தியை காமிச்சிட்டாப்புல. கடைசியா நம்ம வினோத் இருக்காப்புல அந்த மனுஷன் சம்பவம் பண்ணி விட்டாப்புல. உண்மையாவே சொல்றேன், இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் இன்னும் கொஞ்சம் பெருசா பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், வினோத் அவர்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. விக்ரமெல்லாம் வாயை மூடிக்கிட்டு பொத்திக்கிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா போயிட்டாப்புல. எப்பா உட்ரா சாமி, நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு வந்து தெரியும், இந்த விஷயத்தை வந்து பெருசாக்க விரும்பவில்லை அப்படின்னு சொல்லி அசாத நழுவி போயிட்டாப்புல பார்வதியோட இன்சிடென்ட்ல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வேலையை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்ரம் அவர்களும் சுபிக்ஷா அவர்களும் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி என்ன பண்ணாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு, ஏன் பார்வதி வந்து அவ்வளோ தூரம் கண்ணீர் விட்டு கதறி அழுதாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த வாரத்துடைய டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு பலுவாக இருக்கோ இல்லையோ, பார்வதிக்கு மிகப்பெரிய அளவில் பலுவாக வந்து இருந்துட்டு இருக்கு. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமைக்கணும், வார்டன் வேலையை பார்க்கணும், ஒட்டுமொத்த ஹவுஸ் மேட்ஸையும் மேனேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு தூங்க வைக்கணும், அவங்கள படிக்க வைக்கணும், அவங்க தவறு செய்யாமல் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த கோவத்தையும், அதாவது விஜே பார்வதி மேலே இருந்த ஒட்டுமொத்த கோவத்தையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் அவர்கள் இந்த வாரத்தில் இறக்கி விட்டாப்புல அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். அதே போல் எஃப்ஜே இருக்காப்புல, அந்த ஆள் எப்பயுமே தூங்கிட்டே வந்து இருப்பான். டே டேய் தூங்கிட்டாடா இருக்க, வாடா கிச்சனுக்கு வாடா, வேலை வைக்கிற வாடா அப்படின்னு சொல்லி அந்த ஆளையும் போட்டு பொழக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் வந்து தரமான ஒரு சம்பவத்தை வந்து பிக் பாஸ் அவர்கள் பண்ணி விட்டாப்புல. இப்போ காலையில என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்துட்டாங்க. எல்லாரும் நல்லா வயிறு திருப்தியாக வந்து சாப்பிட்டாங்க. அது டேஸ்ட்டாக இருக்குது இல்லை டேஸ்ட் கம்மியாக இருக்குது, இதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஏன்னா பார்வதிக்கு சுத்தமாக சமைக்கவே தெரியாது. ஆனாலே அவங்க ஒரு அட்டம்ப்ட் எடுத்து சமைக்கிறாங்க, எஃப்ஜேவும் பார்வதியும் சேர்ந்து. ஓகேவா? ஸோ அதை வந்து கொஞ்சம் அப்படி இப்படி விமர்சனங்கள் வந்து கொடுத்தாலையும் சாப்பிட்றாங்க, வேறு வழி கிடையாது, சாப்பிட்டு தான் ஆகணும். ஓகே, ஸோ இது ஒரு பக்கம் வந்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் பார்வதியுடைய ட்ரெஸ்ஸை வந்து எடுத்துட்டாங்க, வசந்தி மேடமுடைய ட்ரெஸ்ஸு. ஓகேவா? அதாவது புடவை கட்டியிருந்தாங்க இல்லையா 2 நாளாக, அந்த ட்ரெஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து ஒளிச்சு வச்சுட்டாங்க. யாரா அந்த திருட்டு தீவிரவாதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவும் விக்ரம் அவர்களும். இவனுங்களும் போய் திரும்பியும் அதே மாதிரி ஒரு கேமை வந்து விளையாடுறானுங்க. சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது ப்ரோ. ஒரு கண்டென்ட்டில் கூட எப்படி நாங்கள் டைட்டில் போட முடியும் சொல்லுங்கள்? பார்வதியின் சேலையை திருடிய, இல்லை சேலையை திருடிய விக்ரம் மற்றும் சுபிக்ஷா, கதறி எழுத பார்வதி, இப்படியா போட முடியும்? ஏண்டா? அப்புறம் அமித்துடைய ஷூவை திருடிய வியானா, கடுப்பான அமித் இப்படியா போட முடியும்? ஸோ எப்படி இதை வந்து பார்த்தா கூட மக்கள் என்ன அக்செப்ட் பண்ணுவாங்களா? பார்க்குவாங்க. அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா? ஃபஸ்ட்டு இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா? என்னடா சேலையை எடுத்துட்டாங்க, ஷூவை எடுத்துட்டாங்க, பேனாவை தூக்கிட்டாங்க, பேண்ட்டை தூக்கிட்டாங்க, யாரா இந்த பசங்க? அடல்ட்டு தானடா இவனுங்க எல்லாருமே, 11th 12th standard தானடா படிக்கிறாங்க, கொஞ்சம் கூட வாடா புத்தி இருக்காது அப்படின்னு கேட்க மாட்டாங்களா? கேட்க மாட்டாங்களான்னு கேட்குறேன். இவனுங்கெல்லாம் +2 எல்லாம் படிச்சுட்டு தானே வந்திருக்கானுங்க, டிகிரி எல்லாம் முடிச்சுட்டு தானே சினிமா ஃபீல்டுக்கெல்லாம் வந்துட்டு அப்புறம் ட்ரை பண்ணுறது எல்லாம் பண்ணி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்திருக்கானுங்க. இவனுங்களுக்குன்னா 1% கூட அந்த நாலேஜ் வந்து இருக்காது, சுத்தமாக இருக்காது. சாரியை எடுத்துகிட்டு போய் ஒளிச்சு வச்சுட்டாங்க. பார்வதி வந்து என்னுடைய சாரி வந்து காணோம், நான் வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகணும், என் சாரி எங்கே இருக்குதுன்னு எனக்கு வந்து தெரியல, என்ன இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, இது ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து இருக்குது, தயவு செய்து எட்டுன்னு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்குறாங்க. ஆனால் யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. குறிப்பாக சுபிக்ஷாவும் விக்ரமும் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. அதை வச்சு ஒரு கேம் ப்ளே பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்து இருக்காங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னா, பார்வதி வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு முடிவு வந்து எடுக்கிறாங்க. பிரஜன் கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னோட இது இல்லை சார், அது நான் வந்து அப்படி இல்லை அப்படின்னா நான் ரெடியாக மாட்டேன் அப்படின்றதுல உறுதியாக வந்து இருக்காங்க. பிரஜன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க நீங்கள் விளையாடணும், இந்த மாதிரி டீஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தாங்க அவங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க, சொல்லாதீங்க, கேட்கலாம் இருங்க அப்படின்னு சொல்லி அவரும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து கேட்குறாங்க, யாராக இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கும்பா அப்படின்னு சொல்லி. பார்வதி ஸ்ட்ரிக்டாகவே சொல்கிறாங்க, ரொம்ப கோவமாக கூட இல்லை, கொஞ்சம் காமன் கம்போஸ்டாக தான் வந்து பேசுகிறாங்க. எப்பா நான் வந்து சமைக்கணும், பாத்திரம் கழுவணும், வார்டனாக வேலை செய்யணும், ட்ரெஸ் மாற்றணும், குளிக்கணும், ரெடி ஆகணும், எனக்கு எவ்வளோ வேலை இருக்குல்ல, இவ்வளோ வேலையை தாண்டி நான் போயிட்டு, அதாவது ஸ்டூடெண்ட் சொல்லியிருப்பாங்க நீங்கள் போய் தேடுங்க, நீங்கள் தேடாமலே சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்கள் போய் தேடி பாருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு பார்வதி சொல்கிறாங்க, ஏப்பா இத்தனை வேலைகளை நான் சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன், இத்தனை வேலைகளை செஞ்சுட்டு நான் போய் என் புடவையை தடக்கி எங்கே வச்சுருக்கீங்க புடவை, என் புடவையை பார்த்தீங்களா, என் புடவையை பார்த்தீங்களான்னு கேட்டுட்டு இருக்க முடியுமா என்னால்? நான் போய் தடக்கிட்டு இருக்க முடியும்? அதுக்கு எனக்கு டைம் இருக்கா? ஃபஸ்ட்டு அடுத்து லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ணும்ல, என்னாலாம் முடியவே முடியாது. இங்கே பாருங்கள், டாஸ்க் அது இதெல்லாம் அப்புறம் தான், என்ன அந்த புடவையை என்னால் தேட முடியாது, புடவை கட்டினா தான் நான் இந்த டாஸ்க்குள்ளேயே வருவேன், அதனால் நான் சமைக்க கூட மாட்டேன், சமைக்கவும் மாட்டேன், எந்த வேலையும் செய்ய மாட்டேன், அந்த புடவை எட்டுனது கொடுக்குற வரைக்கும் நான் எதுவுமே பண்ண மாட்டேன், நான்லாம் தேடவும் முடியாது, இவனுங்க சும்மா ஃபன் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கானுங்க, கட்டு பேத்திட்டு இருக்கானுங்க, என்னால் முடியல, எத்தனை வேலை தான் நான் வந்து செஞ்சுட்டு இருக்கிறது, இதில் வேற நான் போய் சேரீயை கேட்கறதுக்கு அசிங்கமாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விக்கல்ஸ் விக்ரமும் சுபிக்ஷாவும் உள்ளர போயிட்டாங்க, எடுத்துகிட்டு போகலாமா, எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி. இல்லை இரு அவங்க வந்து தேடட்டும் அப்படின்னு சொல்லி சுபிக்ஷாவும் விக்ரமும் முடிவு எடுக்கிறாங்க. டேய் வக்ராம் நல்லா பண்ணுறப்பா, நீ வேற லெவல் பண்ணுற. அப்புறம் ஒரு லிமிட்டுக்கு அப்புறம் எல்லாருமே எல்லாம் ஒன்று கூடினாங்க. திவ்யா அவர்கள் வந்து கேட்குறாங்க, என்ன மேடம் ஆச்சு உங்களுக்கு, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு. சார் இந்த மாதிரி வந்து எடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கனி அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பார்வதி வந்து ஒரு மாதிரி அழுகிற ஸ்டேஜுக்கு வந்து போயிட்டாங்க, அழுதுட்டாங்க, சொல்லப்போனால் லிட்ரலாக அழுதுட்டாங்க, அதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில். அப்போ திவ்யா வேற வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க, யார் மேடம் எடுத்துருப்பாங்க, ஒரு வேளை வந்து என்ன அவர் பேர் அமித் அவர்கள் அது எடுத்திருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி வந்து சும்மா ஃபன் பண்ணுற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து இன்னும் அவங்க ஃபன் பண்ணும்போது செம்ம காண்டாயிட்டாங்க. காண்டாயிட்டு என்ன மேடம் இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, என்னால் முடியல, ப்ராங்க் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் வந்து முடியை கட் பண்ணுற மாதிரி வந்துட்டு இருக்கானுங்க, போராட்டம் பண்ணுறானுங்க, சாப்பாடு சரியாக போடலன்னு வந்து இது பண்ணுறானுங்க, எல்லாத்துக்கும் வசந்தி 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 வந்து கூப்பிட்டுருக்கானுங்க. இன்றைக்கி சேரீ இல்லை, சேரீ யாரோ தூக்கி எடுத்து வச்சுருக்கான், நான் போய் கெஞ்சிட்டே வந்து இருக்க முடியுமா? யார் வச்சுருக்கீங்க என் சேரீ, யார் எங்கே வச்சுருக்கீங்க, எனக்கு கூச்சமாக இருக்குது, அதை கேட்குறதுக்கு எனக்கு கூச்சமாக இருக்குன்னு சொல்லி கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. சரி அப்பயாச்சும் எட்டு வந்து கொடுப்பானுங்களா அந்த விக்கல்ஸ் விக்ரமும் சுபிக்ஷாவனும் பார்த்தா எட்டு வந்து தரமாட்டேன்றாங்கப்பா. அதுக்கப்புறம் ரம்யா போட்டு வான் பண்ணுறாங்க அங்கே போய், இங்கே பாருங்க அழுகிற வரைக்குமெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணக்கூடாது, கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வான் பண்ணதுக்கப்புறம் சரி ஓகே எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு கூட ஃபஸ்ட்டு முடிவு எடுக்கல. அவங்க டெஸ்க்லேயே வந்து வச்சிடலாம், அதாவது அவங்க பெட்டு மேலே வச்சிடலாம், கேட்டால் நீங்கள் சரியாக தடக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு பிளான் பண்ணுறாப்புல விக்ரம். அதுக்கப்புறம் மனசாட்சி கொஞ்சமான உறுத்தம்ல, அவங்க அழுறாங்க அப்படின்னு சொல்லி உடனே புடவை எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டா, சாரி மேடம் நான் தான் வச்சுட்டு இருந்தேன் சாரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறான். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம், என்னடா புடவையிலெல்லாம் விளையாடுவீங்களான்னு சொல்லி பயங்கரமாக டேபிள்லாம் தட்டி ஒரு மாதிரி கோவப்பட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனே விக்ரமுக்கு வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இதை வந்து சீன் கிரியேட் பண்ணுறாங்க, இது சும்மா ஃபன்னுக்காக. டேய் என்னடா இது, நீ பண்ணால் வந்து சும்மா ஃபன்னு, மற்றவங்க பண்ணாக்கா அதெல்லாம் வந்து சீரியஸா? அப்படி தானே வந்து லாஸ்ட் வீக்லேயும் பண்ணிட்டு இருந்தாங்க. குப்பையை போட்டது இதெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணணும் அப்படின்றதுக்காக தானே பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி தானேங்க, அவங்க டாஸ்க் அவங்க ஆடிட்டு தானேங்க இருந்தாங்க. க்ளீன் பண்ணணும் சார், இந்த பூண்டை வந்து இங்கே தான் உரிக்கணும் அப்படின்னு ஏதாவது ரூல்ஸ் போட்டிருந்தாங்களா என்ன? க்ளீனிங் டீமு க்ளீன் பண்ணட்டும் அப்படின்றதுக்காக பண்ணாங்களே, அந்த மாதிரி நீங்களும் அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க தேடிட்டுமே வார்டன், என்னப்போ இது டாஸ்க் தானே, அவங்க எல்லை மீறி போகிறாங்க. ஏன் அவங்க என்ன பண்ணாங்களோ அதை தானங்க பாஸ் நீங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க. கேவலமாக நீங்கள் எல்லாம் வந்து நியாயஸ்தம் வேற பேசிகிட்டு இருக்கீங்க லாஸ்ட் வீக்கில். எப்பா இதில் விக்கல்ஸ் வந்து வெளியே போனாப்புல, சுபிக்ஷா விக்கல்ஸும் வெளியே போய் அந்த பொண்ணு சும்மா சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கு, இதெல்லாம் இவ்வளோ ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை அப்படி. டேய் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அவங்க தான் சொல்கிறாங்க, எனக்கு அர்ட் ஆகுதுங்க. ஏங்க நீங்கள் பேண்ட் இல்லாமல் இருந்தீங்கன்னா லுங்கி கட்டிக்கிட்டீங்க. பிரச்சனை கிட்ட கேட்குறாங்க பார்வதி, நீ லுங்கி கட்டிக்கிட்டீங்கப்பா, என்னால் நான் என்ன கட்டிக்கிட்டு வரட்டும், பாவாடியும் பிராவும் ஜாக்கெட்டு மட்டும் போட்டுட்டு வெளியே வந்தால் பரவாயில்லையா, நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க நீங்கள்? உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்கல்ஸ் விக்ரம் வந்து அப்படியே பயங்கரமாக ஆயிட்டாப்புல. சொல்லப்போனால் வில்டர் என்ன அவர் பேர், ஏதோ ஒரு பேர் வச்சிருக்காருங்க, அந்த மாதிரி ஆயிட்டேன். வினோத் பிடிச்சி பொல பொலன்னு பொழந்து விட்டாப்புல. ஏப்பா இதெல்லாம் சரியில்லைப்பா, இந்த மாதிரி புடவை எடுத்து வைக்கிற வேலை வச்சுக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பாக வந்துருக்கு, அதுவும் அந்த பொண்ணு மட்டுமே நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னான். உடனே வந்து விக்கல்ஸ் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது வினோத், இப்படியெல்லாம் பேசாதீங்க வினோத் அப்படின்னு. ஏப்பா நீ அப்படி தான் பண்ணுற, என்ன நீங்கள் அந்த பொண்ணை டார்கெட் தான் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு பொண்ணை எப்போ பார்த்தாலும் அதை தான் வந்து செஞ்சிட்ருக்கீங்க, புடவையெல்லாம் யாராவது எடுத்து வைப்பாங்களா, இப்படி தான் ஸ்கூலில் வந்து நடந்துப்பாங்களா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் பொழந்த உடனே விக்ரம் வந்து கம்முன்னு வாயை மூடிட்டு போயிட்டே இருந்துட்டான். அதுக்கப்புறம் பார்வதி லிட்ரலாக நிறைய அழுதுட்டாங்க, பயங்கரமாக கோவப்பட்டாங்க. ஆனால் யாராக இருந்தால் என்னப்பா இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சென்சிட்டிவ் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குது.
கரெக்டு தானே? ஒவ்வொரு சென்சிட்டிவ் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த சென்சிட்டிவை டச் பண்ணும்போது கண்டிப்பாக யாராக இருந்தாலும் அது கோவம் வரும். நீ ஷூவை எடுத்து வச்சுக்கோ, அவங்களே சொல்கிறாங்க பார்வதி ஷூ எடுத்து வைக்கிற எடுத்து வச்சுக்கோ, வேறு பொருள் எடுத்து வச்சிருக்கேன் எடுத்து வச்சுக்கோ, எனக்கு வேறு பொருள் இருக்குது அதை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், இன்றைக்கி டாஸ்க்குக்கு அந்த சேரீ மட்டும் தானே இருக்குது, நீ அதை எடுத்து வச்சுட்டு நான் போய் ஒவ்வொருத்தர நீ எடுத்தியா என் சேரீயை, நீ எடுத்தியா என் சேலையை, நீ எடுத்தியா, நீ எடுத்தியா, நீ எடுத்தியா, நீ எடுத்தியா அப்படின்னு சொல்லி நான் ஒவ்வொருத்தக்கிட்டையும் போயிட்டு சேரீ நீ எடுத்தியான்னு சொல்லி என் சேரீ நீ எடுத்தியா அப்படின்னு கேட்கறதுக்கு எனக்கு கூச்சமாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்கலாம் எனக்கு தெரியும், எனக்கு கூச்சமாக இருக்குது, இது ரொம்ப சீப்பாக இருக்குது, இல்லை முடியல. நீங்கள் என்னமோ வந்து ஒரு ஃபன் பண்ணுறதுக்கு ஒரு லெவல் இருக்குது, அவங்க சொல்கிறாங்க கிளியராக, ஃபன் பண்ணுறதுக்கு ஒரு லெவல் இருக்குது, ஆனால் நீங்கள் அதெல்லாம் தாண்டி எல்லை மீறி வந்து போயிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அது ஒரு கன்க்ளூஷன் வந்துச்சு, அந்த புடவை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் அங்கே கனியக்கா மற்றவங்கெல்லாம் பேசி ஒரு மாதிரி காம்ப்ரமைஸ் பண்ணி, அது குறிப்பாக வந்து கமருதீன் அவர்கள்லாம் பக்கம் உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் கையை பிடிச்சி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணாப்புல. இல்லைன்னா அந்த பொண்ணோட நிலைமை என்ன ஆயிருக்கணும் பாருங்கள். இல்லை நான் அது என்ன சொல்கிறதுனா, போன வாரம் சாண்ட்ரா பண்ணாங்களே, திவ்யா பண்ணாங்களே, அதே விஷயத்தை தான் இன்றைக்கி வந்து விட்லர் அவர் பண்ணிகிட்ருக்காப்புல. ஏண்டா ஒருத்தர் அழுகுற வரைக்கும் நீங்கள் கொண்டு போவீங்களாடா, அழுதுட்டாங்கன்னு சொன்னதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போய் தரமாட்டீங்கன்னா என்னண்டா உங்களுக்கெல்லாம் டே பா, எப்படிப்பட்ட ஆளுங்கடா சுவாமி. எல்லாரும் டாக்ஸிக், நான் toxic, toxic to the core அப்படின்னு வந்து சொல்கிறேன் இந்த சீசனை பொறுத்தவரையிலும். ஓகே மக்களை, இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.